இந்த போதை தருது இல்லை, இந்த குடிச்சா உள்ள ஏதோ போதை தருது இல்லை, அந்த போதையை விட ரொம்ப விசேஷமான போதை ஒன்று இருக்குது, கடவுள் போதை. அது வந்துச்சுன்னா குடிப்ப போதை ஆகாது. அதையும் வந்து பார்ட்டியில் பார்த்துரும். நானும் குடிப்பேன் உன்னா கூட எனக்கு ஒன்றும் ஆயிருக்காது. வேணும்னு நீ குடிக்காமல் சும்மா சொல்கிறதெல்லாம் கிடையாது. பல விதத்தில் பலர் செக் பண்ணிட்டுலாம் போய்க்கிறாங்க. உண்மைதானா அப்படின்ட்டு குடிப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், என்ன ஆக மாட்டேது, மறுநாள் காலைல கான்சியஸாக இருக்கும். சம்டைம்ஸ் நிறைய குஷ்டியானா அந்த டைமே மறந்துடுவேன். அப்போ வந்து டைம் ட்ராவலுக்கு கூட சாராயம் உதவும். ஆல்மா ஐன்ஸ்டீன் தியரி, இந்த டைம் டைம் தியரிலாம் போனோம்னாக்கா ரெண்டு பாட்டில் உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அன்றைக்கி நாளே மறந்துடுவேன். ஒரு நாலு நாளைக்கு காணாமல் கூட போயிடுவேன், எனக்கு தெரியாது. சில பேர்லாம் அப்படி தான், சார் குடிக்காத வரைக்கும் நல்லா இருக்கிறேன் சார், குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சிங்களேன் நாலஞ்சு நாளாக போகுது, எதனா சொல்லுங்கன்னுவேன். நான் உடனே சொல்லுவேன், குடிக்கக்கூடாதுன்னே நினைக்காதேன்னுவேன். அப்போ தான் நீ நிறைய குடிப்ப. எல்லா குடிக்காரன் எப்போ நிறைய குடிக்கிறான்னா விட்டுடணும்னு நினைப்பான், அப்போ தான் நிறைய குடிப்பான். ஏன்? அது ஒரு நோய், விட்டுடணும், புல்லா குஷ்டு. என்ன சொல்லுவான்? விட்டுடணும். எப்பா நாலுலேருந்து குடிக்க போகிறேன், குடிக்க மாட்டேன், அதனால் என்ன பண்ண போகிறேன் இன்றைக்கி? அதுக்கு ஒரு பாட்டு, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம். பார்த்துக்கிறீங்களா? அதுக்கும் நம்மளால் பாட்டு எழுதி வச்சுக்கிறானுங்க. எதுலேயும் சிலைத்தவர்கள் அல்ல. அப்படி இருக்கக்கூடாது. குடிக்க எனக்கு எந்த எதிரும் இல்லை, தேவைப்பட்டால் குடிப்பேன்னு வாங்கி வை, தேவைப்படுதான்னு கேட்டு குடி. எப்படி குடி? யாரை கேளு? உன்னே கேளு, தேவைப்படுதா அப்படின்னு. இருக்குதுன்னு குடிக்காது, தேவைப்படுதான்னு குடி. ஸோ ரிலாக்ஸாக இருக்கிறோம், நம்ம நாளைக்கு லீவ் இருக்குது, இல்லை ஒரு எட்டு மணி நேரம் இருக்குது, நல்லா தூங்கி எழுந்துக்கலாம், நிம்மதியாக இருக்கணும்னு ஒரு கட்டிங்க போடு, தப்பு கிடையாது. இருக்குதுன்னு குடிக்கிறது, ஃப்ரெண்டு கூப்பிட்டு கூப்பிட்டான்னு குடிக்கிறது, புரியுது என்ன சொல்கிற மாதிரிலாம். ஒரு பதினஞ்சு பதினாறு இல்லை பார்த்துக்கிறீங்களா? பாட்டு ஒன்று இருக்கும், குடிக்கனே ஒரு பாட்டு எழுதிக்கிறானுங்க, நல்லாயிருக்கும். வளையத்து வீசு மாற்றுது மாட்டோம், அந்த பாட்டு எழுதினார்ல, அவரே தான் அதையும் எழுதிக்கிறாரு. தனிப்பாடல்ல, சினிமா பாட்டில் வரல, நல்லாயிருக்கும். அதெல்லாம் கூட என்ன பண்ணேன், வாந்தி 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 தெருவெல்லாம் வாந்தி வாந்தி வாந்தி, நல்லாயிருக்கும் அந்த பாட்டு, கேட்டுப்பாரு. வாந்தி எடுக்கக்கூடாது, வாந்தி எடுத்தால் குடிக்கக்கூடாது. ஒரு வாட்டி நீ வாந்தி எடுத்தியானா நீ உங்ககிட்ட சொல்லி வை, குடிக்கிறதுக்கு தகுதி இல்லை உனக்கு. என்ன இல்லை? தகுதி இல்லை. பத்து இருபது முறை கா காலில் வந்து சரக்கு மேலே நிற்க வச்சுட்டு அது காலுக்கு தானே சின்ன பண்ணேன், மன்னிப்பு கேட்டு இனிமேல் பண்ணானே பண்ண மாட்டேன், வாந்தி எடுக்க மாட்டேன், மன்னிச்சிரு அப்படின்ட்டு குடி. என்னை கேட்டால் வாந்தி எடுத்தால் குடிக்கக்கூடாது. வாந்தி வந்துட்டானாவே உனக்கு ஒத்துக்கலை, என்ன பண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது. வாந்தி இருக்கிற அளவு இப்போ தெரிஞ்சு வச்சுன்னு கூட அதை விட அது கம்மியாக பண்ணிங்கன்னா கூட நல்லது தான், புத்திசாலித்தனம். ஏன்னா துட்டு குத்து வாங்குற, குஷ்டு வாந்தி எடுக்க கூடாது. குஷ்டு மூத்தம் தானே போய் போனால் அதுக்கு வாந்தி எடுத்துறானாக்கா நான் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை.